பாரத மக்களுக்கு வணக்கம். சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா, காலரா போல ஒழிப்போம். ஹிந்துனா திருடன். ராமர் அவரை செருப்பால் அடித்தனால தான் இங்கே நாங்கள் ஆட்சிக்கே வந்தோம். கல்யாணத்தில், அதுவும் குறிப்பாக ஹிந்து மதத்தில் நடக்கிற கல்யாணத்தில் சொல்லும் மந்திரங்கள் ஆபாசம். அசிங்கமாக சிலைகள் இருந்தால் அது ஹிந்து கோவில்கள். இப்படி பேசின இவங்க எதிர்கட்சிகள் அண்மையில் பாரத பிரதமர் அவர்கள் ராஜஸ்தானில் பேசினது வெறுப்பு பிரச்சாரம் சொல்வது எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்கள் மக்களே. அவர் என்ன பேசினார்? ராகுல் காந்தி அவர்கள், அதாவது காங்கிரஸில் அறிவிக்கப்படாத தலைவராக இருக்க ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த். இது ஆக்சுவலாக காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையாகவே பார்க்க முடியாது. ஏன்னா இது லெனின் போன்ற இடது சிந்தனை கொண்டவங்களோட தேர்தல் அறிக்கை தான். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்? நாட்டோட வளங்களை வந்து சரி சமமாக, அதுவும் ஜாதி மதம் அது போன்ற நம்ம கேஸ்ட் சென்சஸ்லாம் எடுத்து பகிர்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்படி பகிர்வோம்? அதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் கொடுத்தாரு. அந்த நேச்சுரல் ரிசோர்சஸ், அதாவது சொல்கிறாரு நாட்டு வளம் அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த வெல்த்து அது என்னன்னு அவர் எக்ஸ்பிளைனே பண்ணவே இல்லை. சரி, இதே தான் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மீட்டிங்கில் முன்னாள் பாரத பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்களும் நாட்டு வளத்தை அனுபவிக்கிறதுக்கு முதல் உரிமையாக நாம் முஸ்லீம்களுக்கு தான் தருவோன்னு அவர் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினார். நம்ம கொஞ்சம் நினைவு கூர்ந்தோம்னா தெரியும், காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதிகள் வந்த உடனேயே நமது பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் சொன்னது இது முஸ்லீம் லீகோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னார். இதை எதிர்த்து இது கவுண்டர் பண்ற மாதிரி ராஜஸ்தான்ல பாரத பிரதமர் என்ன பேசினார்னா, மக்களே, நாம் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் யாருக்காவது கொடுக்கறதுக்கு எப்படி உரிமை கொடுக்க முடியும்? அவங்க எப்படி நம்மள்ட்டேருந்து பிடுங்கி தருவாங்க? அவர் சென்டிமெண்டடாக நம்ம இதில் வந்து தங்கம், அதாவது தாலியை வந்து நம்ம தங்கத்தில் தான் போடுவோம். இப்படி நம்மளோட தாலியெல்லாம் பிடுங்கி மற்றவங்களுக்கு தருவாங்களா? அது எப்படி உரிமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த நம்ம சம்பாதிச்ச காசு, சொத்து, தங்கம்லாம் ஊடுருவியாளர்களுக்கு தருவாங்களா? அதிகமாக பிள்ளை பெற்பவங்களுக்கு தருவார்கள் அப்படின்னு அவர் சொன்னார். சரி, அவர் எந்த இடத்துலையுமே அதில் வந்து இது முஸ்லீமு கிறிஸ்துவர்னு சொல்லவே இல்லையே. அவர் சொன்ன வார்த்தை ஊடுருவர், அதாவது இன்ஃபில்ட்ரன்ட்ஸும் அடுத்தது நிறையா பிள்ளை பெற்றுக்கிறவங்கன்னு. இவர் இப்படி ஊடுருவல்காரர்களும் நிறையா பிள்ளை பெற்றவர்களும் முஸ்லீம்னு எதிர்கட்சிகள் தான் சொல்கிறாங்க. அவங்க தான் அந்த முடிவை பண்ணி இன்னைக்கு அந்த மதத்தை வச்சு, குறிப்பாக அந்த முஸ்லீம்ங்கிற மதத்தை வச்சு ஓட் பேங்காக அவங்க தான் திரிச்சு பேசுகிறாங்க. பாரத பிரதமர் எப்படி அந்த பதினஞ்சு லட்சம் நான் போடுவேன்னு சொல்லலையோ அதே மாதிரி இங்கே வந்து அவர் முஸ்லீம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல. ஆனால் அவர் இந்த இரண்டு வார்த்தைகள் சொன்னனால அது முஸ்லீமை தான் குறிக்குதுன்னு இவங்க தான் மீண்டும் சிறுபான்மை மதத்தை, அதாவது குறிப்பாக முஸ்லீம் மதத்தை வஞ்சிக்கிறாங்க. மக்களே, ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் பாரத பிரதமர் ஃபஸ்ட் இன்னைக்கு மூணாவது தடவையாக அவர் பதவி ஏற்பார் modi அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்புகளும் வருது. இதுக்கு முன்னாடி அவர் செகண்ட் டேர்ம் இருந்தப்பையும் சரி, ஃபஸ்ட் டேர்ம் இருந்தப்பையும் சரி, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ணது, இந்த முத்தலாக்கு அதை ரத்து பண்ணதப்பெல்லாம் இவங்க அந்த ஊர் இப்போ காஷ்மீருக்கு காஷ்மீர் மக்களுக்கு வஞ்சிக்கிட்டதா சொல்ல, முஸ்லீம்களுக்குள்ளே நீங்கள் வஞ்சிச்சிட்டீங்க அப்படின்னாரு. இந்த முத்தலாக் ரத்து பண்ணப்ப முஸ்லீம் பெண்கள் இவங்க எப்படி என்ன சொல்லுவாங்க, பெண்ணுரிமை பேசுகிறாங்க இவங்க முஸ்லீம்களுக்கு நீங்கள் எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்கன்னாங்க. அப்படி சொல்லி சொல்லி தான் அங்கே இரநூறுல இருந்தவர் முந்நூற்றி மூணில் இரநூத்தி எண்பதுல இருந்தவர் முந்நூற்றி மூணு இன்க்ரீஸ் ஆனார். இப்போ மீண்டும் இவங்க மத பிரச்சனையை, அதாவது பொய்யான மத துவேஷம் மீண்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பாரத பிரதமர் அவர்கள் சொல்கிற மாதிரி, பிஜேபி சொல்கிற மாதிரி நானூறு கண்டிப்பாக ஈஸியாக அட்டைன் பண்ணுவாங்களோ அப்படிங்கிறத உறுதியும் நமக்கு தெரியுது. ஆனால் ஒன்றே ஒன்று மக்களே, இவங்க சொல்கிற மாதிரி பாரத பிரதமரோட ஆட்சி சிறுபான்மையருக்கு எதிரானதா அப்படின்னா, அதே பாரத பிரதமர் உத்தரப்பிரதேசில் பேசுகிறப்போ ஒன்று சொல்லியிருப்பார். ஏன் இதுக்கு முன்னாடி சிறுபான்மை அமைச்சராக இருந்த நக்வி அவர்கள் சொல்லியிருப்பார், எந்த அளவுக்கு modi அவர்கள் ஆட்சியில் வந்து ஹஜ் பயணம் எப்படி ஒரு ஹிந்துவாக இருந்தால் நம்ம வந்து காஷி போகணுமோ அதே மாதிரி ஒரு இஸ்லாமியர்களாக இருந்தால் அவங்க ஹஜ்ஜு போகிறது அவங்களோட வாழ்நாள் கடமை. அந்த ஹஜ் பயணத்தை எவ்வளோ ஈஸியாக அப்ளை பண்ணி போகிறதுக்கு வழிவகுத்தார் modi. அதுவும் குறிப்பாக சவுதி அரேபியாட்ட எப்படி பேச்சுவார்த்தை நடத்தினார், எண்ணிக்கையை எப்படி கூட்டினார், அதற்கு ஒதுக்கிட தொகையை எவ்வளோ அதிகரித்தார். இதை மிக முக்கியம், ஒரு ஆண் துணை இல்லைன்னா அங்கே முஸ்லீம் பெண்கள் வந்து ஹஜ்ஜு போக முடியாது. ஆ அதை நீக்கி ஆண் துணை இல்லாட்டியும் பரவாயில்ல சகோதரிகளே, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லி வழி வகுத்தவர் தான் modi அவர்கள். இதை மக்கள் உணர்வார்கள். அதற்கான தீர்வு ஜூன் நாலாம் தேதி தெரியும். நன்றி, வணக்கம்.